Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பிரம்மன் எழுதிய விதி கண்ணாடி. விதியவே கண்ணாடின்னு சொல்லிக்கலாம். ஒரு முறை உடைஞ்சா அந்த கண்ணாடியை மீண்டும் ஒட்ட வைக்க முடியாது. அப்படித்தான் வாழ்க்கையில சில முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள், ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய லக்குன்னு சொல்லலாம். சில உறவுகள் உங்களோட வாழ்க்கையில பிரிந்தால் மீண்டும் ஒன்று சேர மாட்டார்கள். இப்படிப்பட்ட விஷயத்தை தான் நான் விதி கண்ணாடின்னு சொல்றேன். விதின்னு ஒண்ணு வாழ்க்கையில இருக்கா? நிச்சயம் இருக்குது. பிறப்பு இறப்பு இருக்கு இல்லையா? இந்த பிறப்பு இறப்பை எந்த ஒரு மனிதனாலும் மாற்ற முடியாது இல்லையா? அதுதான் விதி. இதுக்கு இடையில நாம வாழக்கூடிய அனுபவிக்கக்கூடிய யோகங்களும் நல்லதும் கெட்டதும் பல இருக்கு. சோ அப்படிப்பட்ட விஷயத்தில் மாற்ற முடியாத உறவுகள், திரும்ப கிடைக்காத வாய்ப்புகள் எவை? இதை பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அதை மிஸ் பண்ண மாட்டோம். வலி வேதனையோட கஷ்டத்தோட நம்ம இருக்க மாட்டோம். சோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பத்தி இன்றைய பதில பார்க்க போறோம். Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு மட்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அதுவும் குறிப்பா வழி தீர வழி சொல்லும் பிரம்மனின் விதி கண்ணாடி பார்த்து விடுவோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனலை ஏற்கனவே ragu kethu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படிதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசர ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள், திருவோண நட்சத்திரம் சந்திர பகவானுக்குரிய நட்சத்திரம். கலைத்துறையில் ஆர்வமும் தொடர்பும் ஈடுபாடும் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த திருவோண நட்சத்திரம். கண்டிப்பா கற்பனை வளமும் ஒரு விஷயத்தை அலங்கரிக்கிற ஒரு திறமையும் இவர்களிடம் எப்பொழுதுமே உண்டு. அப்படித்தாங்க உறவுகளையும் அலங்கரிக்கக்கூடியவர்கள், உறவுகளையும் எப்பொழுதும் விட்டு கொடுக்காதவர்கள். அதுவும் குறிப்பா பெண்கள் சம்பந்தப்பட்ட உறவுகள், கூட பிறந்த சகோதர சகோதரியா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், பெண் பிள்ளைகளா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், விட்டு கொடுக்காதவர்கள் இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு வாழ்க்கையில சில யோகங்களும் நல்லதும் அதிர்ஷ்டமும் சில உறவுகளால் உங்களுக்கு கிடைக்கும், சில சூழ்நிலைகளால் கிடைக்கும். அப்படிப்பட்ட விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முதல்ல இந்த Makara ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விசேஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமண வாழ்க்கை திருமணத்திற்கு முன் திருமணத்திற்கு பின் அப்படின்னு ரெண்டு விதமா பிரிச்சுக்க முடியும் திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி இருந்த உங்களுடைய பொருளாதார ஒரு ஸ்டேட்டஸ் சொல்லிக்கலாம், அதுக்கப்புறம் இருந்த சூழ்நிலைகள் சொல்லிக்கலாம், ரெண்டுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கும். காரணம், திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு சொந்த உறவிலோ அல்லது காதல் திருமணமோ ஏற்பட அதிக வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு உங்களுக்கு. சரிங்களா? அதிலும் திருவோண நட்சத்திரக்காரங்க இந்த காதல் திருமணம் ஏற்பட்டு விட்டால் நிச்சயம் உங்களோட வாழ்க்கை தலைகீழாக மாறும். ஸோ ஏழையா இருந்தா பணக்காரனா மாறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமான முறையில் உண்டு. திருமண வாழ்க்கைக்கு பின் நிச்சயம் வேறு விதமான வாழ்க்கையை நீங்கள் அனுபவிப்பீர்கள், வாழ்வீர்கள். அதுதான் மாற்று கருத்தும் இல்லை. ஸோ திருமண வாழ்க்கையில அந்த காதல் திருமணம் உங்களோட வாழ்க்கையில இருக்கும். அப்படி அந்த காதல் துணை கிடைக்கும் போது அந்த காதல் துணையை ஒரு முறை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் வந்து சேராது. காதல் உறவு மீண்டும் உங்களுக்கு கிடைக்காது. இது முதல் விஷயம். அதே போலதான் கலைத்துறையில் சினிமா, செய்தி ஊடகங்கள் போன்ற விஷயத்தில் கலைத்துறையில் நீங்கள் ஈடுபடுவதற்கும், நீங்க ஸ்டேஜ் ஏறதுக்கு, மேடை ஏறதுக்கு, அதன் ரீதியாக பெயர் புகழ் வாங்குவதற்கு, பிரபலம் அடைவதற்கு வாய்ப்பு உங்களுக்கு ஒரு முறை கிடைக்கும். ஸோ அந்த ஒரு முறை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த பெயர் புகழ் மீண்டும் உங்களுக்கு கிடைக்காது. நீங்க பிரபலம் அடைய முடியாது, அந்த ஸ்டேஜுக்கு வர முடியாது. ஸோ கலைத்துறை சார்ந்த வாய்ப்பு தொடர்பு கண்டிப்பா திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது கிடைக்கும். திடீர்னு பிரபலம் அடைகிறது, செய்தி ஊடகங்களையாவது நீங்க பிரபலம் அடையக்கூடிய யோக வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. சரிங்களா? அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தினா அதன் மூலமாக பொருள் ஈட்ட முடியும், அதன் மூலமா உங்க வாழ்க்கையை நீங்க மாத்திக்க முடியும். சரிங்களா? இதுக்கு அடுத்தபடியா பிள்ளைகள், குறிப்பிட்டு பெண் பிள்ளை பிறந்தால் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகம் அதிர்ஷ்டம் சொல்லலாம். ஒரு லட்சுமியே பிறந்த மாதிரி சொல்லலாம். அப்படி திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பெண் பிள்ளை மூலமாக மிகப்பெரிய சொந்த வீடு வாங்குறதுக்கு, ஒரு டூ வீலர் வாங்குறதுக்கு, கார் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு யோக வாய்ப்புகள் அந்த பிள்ளைகள் வந்ததுக்கு பின்பாக உங்களுக்கு கிடைக்கும். வீடு மாற்றம் போன்றவை ஏற்படவும் வாய்ப்புண்டு. அதே போல் வெளிநாடு சம்பந்தமான யோக வாய்ப்புகள் கிடைச்சா அதை பயன்படுத்திங்க திருவோண நட்சத்திரக்காரங்க. கடல் கடந்து செல்லும் போது உங்களுடைய குடும்ப வாழ்க்கை ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. பொருளாதார ஸ்டேட்டஸை நீங்க சரி பண்ணிக்க முடியும். கடல் கடந்து செல்லும் போது கண்டிப்பா பணம் காசை பெருமளவு ஈட்டிக்கொள்ள முடியும் அந்த திருவோண நட்சத்திரக்காரங்க. ஸோ அதுக்குண்டான வாய்ப்பு கிடைச்சா பயன்படுத்திடுங்க, விட்டுறாதீங்க. அதுக்கு அடுத்தபடியா கூட பிறந்த சகோதர சகோதரிகள், அது குறிப்பிட்ட சகோதரிகள், கூட பிறந்த சகோதரிகளால் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் ஆகாதுன்னு சொல்லலாம். ஏன்னா அவர்களால் நேரடியாக அல்லது மறைமுகமாக உங்களுடைய வாழ்க்கை பாதிப்படையும். உங்க வாழ்க்கையில ஒரு நஷ்டம் அடைகிறதுக்கும் உங்க திருமண வாழ்க்கை ஒரு பிரச்சனை ஏற்படுறதுக்கும் அவங்க நேரடியாக மறைமுக காரணமாயிருவாங்க. சரிங்களா? அது கூட பிறந்த பெண் சகோதரிகள் முக்கிய முக்கியமா காரணமா இருந்ததுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. உங்களுடைய சொத்து பங்கு அல்லது வேறேனும் உங்களுடைய நஷ்டத்தில் அவருடைய தலையீடு இருக்கும். நீங்க நஷ்டம் அடைஞ்சா அதுக்கு அவங்க ஒரு காரணமா இருப்பாங்க. சரிங்களா? அதே போல இந்த திருவோண திருவோண நட்சத்திரக்காரங்க பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய, எப்படியாவது பணத்தை சேர்த்துடணும், லாபம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த லாபமானது இவர் கைக்கு வராது. பணத்தை இவர்களால் சேர்த்து வைக்க முடியாது. பணத்தை லாபமாக பார்க்க முடியாது. ஒரு தொழிலிய பெரிய அளவு லாபத்தை எடுக்க முடியாது. ஏன்னா திருவோண நட்சத்திரம், அதுக்கு அதிபதி சந்திரபகவான். சந்திரபகவான் விருச்சிக ராசி பதினொன்றுல நீசம் அடைகிறார். மகரத்துக்கு விருச்சிகன்றது பதினொன்று, அங்க நீசம் அடைஞ்சிடறாரு உங்களுடைய நட்சத்திராதிபதி சந்திரன். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, லாபம் என்பது பணத்தை கையில பெருமளவு சேர்த்து வைக்க முடியாது. ஏதோ ஒரு வழியில செலவு வந்துகிட்டே இருக்கும். அதே போல கண்ணுக்கு எட்டினா ஒரு பெரிய பண லாபம் வரப்போகுது, நாளைக்கு கிடைக்க போகுது, பெரிய பணத்தை கிடைக்க போகுது அப்படின்னு உட்காந்துட்டு இருப்பீங்க. ஆனா அது கைக்கு வந்து சேராது. அதே போல மற்றவங்ககிட்ட பெருமளவு ஒரு பணத்தை கொடுத்து ஏமாறுவதற்கும் இழப்பதற்கும் வாய்ப்பு அதிகம். ஸோ இதுல எல்லாமே நீங்க கவனத்தோடு இருக்கணும். இதுல இதுக்கு என்னங்க மாற்று வழி அப்படின்னு கேட்டா, விருச்சிக ராசிக்கு, அதாவது Makara ராசி திருவோண பிறந்தவங்க இந்த விருச்சிக ராசியில் சந்திரன் நீசம் அடைகின்ற ஒரு காரணத்தினால் நிச்சயம் பெருமாள் திருப்பதி சென்று பெருமாளுடைய உள்ளங்கையில் இருக்கக்கூடிய சந்திரபகவானுடைய தரிசனம் எப்போதுமே. ஸோ திருப்பதி போய் பெருமாளை பார்க்குறீங்கன்னா அவருடைய உள்ளங்கையை பார்த்து தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது.
சந்திரனுக்கு உரிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடியது நவகிரகத்துல திங்களூர் சென்று சந்திரவன வழிபாடு பண்றது. அது குறிப்பிட்டு வளர்பிறை திதியில பஞ்சமி திதி அல்லது திருதியை திதி அன்னைக்கு போய் சந்திரவனம் வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி செய்கின்ற போது ஓரளவுக்கு பணமானது உங்க கையில சேரும். இதுக்கு இன்னொரு மாற்று வழி அப்படின்றத நான் சொல்றது, திருவோண நட்சத்திரக்காரங்க நிலமாக, அதுவும் விவசாய நிலமாக நீங்க இடத்தை வாங்கி போறது, நிலத்தை வாங்கி போறது உங்களுக்கு அந்த பணத்தினுடைய சேமிப்பு மதிப்பை பன்மடங்கு உயர்த்தி கொடுக்கும். பணத்தை சேர்த்து வைக்கிறது பணமாக சேர்த்து வைக்காமல், சரிங்களா, ஒரு நகையாக சேர்த்து வைக்கிறது கூட தவிர்த்திடணும் நீங்க. அதுக்கு பிறகு நிலமாக, இடமாக, விவசாய நிலமாக நீங்கள் சேர்த்து வைக்கிறது மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு வாரி வழங்கும். சரிங்களா? அது தாராளமா நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே போல திருவோண நட்சத்திரக்காரங்க கலைத்துறை, சினிமா போன்ற விஷயங்களா இருக்கலாம், அழகு சம்பந்தப்பட்ட துறைகள் மற்றும் ஆடை வடிவமைப்புகள் மற்றும் டெக்னாலஜி டிசைன் சம்பந்தப்பட்ட தொழில்நுட்ப விஷயங்கள், வேலைகள், ஸோ மேலும் கடல் கடந்து செல்லக்கூடிய வேலைவாய்ப்பு, இந்த துறைகளெல்லாம் காலடி தடம் பதித்தால் திருவோண நட்சத்திரக்காரருடைய வாழ்க்கையில் வருமானமும் வேலையும் ஒரு குறைவு இருக்காது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ப்ரொஃபஷனல் சூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இது போக கல்வித்துறையும் உங்களுக்கு பொருந்தும். சரிங்களா? மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய கல்வித்துறை, டீச்சிங் லைன், அதுவும் உங்களுக்கு பொருந்தும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இதுல மிக முக்கியமா இந்த திருவோண நட்சத்திரக்காரர் கவனத்தோடு இருக்க வேண்டியது விருச்சிக ராசியிலோ அல்லது விருச்சிக லக்னத்திலோ பிறந்தவர்களிடம், அதே போல கூட பிறந்த பெண் சகோதரிகளிடம், அல்லது மாற்று மதத்துல மாற்று இனத்துல கூடிய பெண்கள் சம்பந்தப்பட்ட தொடர்புகள், பெண்கள் சம்பந்தப்பட்ட நட்பு விஷயத்துல கவனத்தோட நீங்க இருந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமா உங்களுக்கு இருக்கு. மற்றபடி பயப்படாம இருக்கலாம். சோ ஆக மொத்தம் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் திருவோண நட்சத்திரக்காரர்களை திருப்பதி சென்று விட்டு வணங்கி விட்டு வர குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு படிப்படை போகும். அங்க செல்ல முடியாதவங்க திங்களூர் சென்று சந்திரபகவானை வணங்குறது. சரிங்களா? அப்படி பண்ணுகின்ற பொழுது சேமிப்பானது உயரும், உறவுகளோடு இருக்கக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு சரியாகும். இதை மட்டும் தவறாம நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய பதில் Makara ராசி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.